பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பல்வேறு கடற்கரையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். நெய் மீன் வந்து வாக்கிங் கஸ்டமர் நிறைய பேர் வந்தனால அது முதலே கட் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் பொன்னாரம், சுமார் 8 கிலோ சைஸ் மீனோட துண்டு அன்னைக்கு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்குது, மஞ்சவால் நெடுவா. சுமார் ஒரு 6 கிலோ சைஸ் மீனோட துண்டு அன்னைக்கு போட்டிருக்கோம். நம்ம எப்போவுமே மஞ்சவால் நெடுவா தான் கொள்முதல் பண்ணுவோம், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாலே ஃபுல் மீனாகவும் போட்டிருக்கோம். 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் மீன் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மீனில் பெரிய மீன் வந்திருக்கு, அதோட துண்டும் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கிட்டாரு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது. இதை கைக்கொழுவை, பட்டர் ஃபிஷ்னெல்லாம் சொல்லுவாங்க. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்பட்ட கொஞ்சம் ஃபஸ்ட் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் சூறை வந்திருக்குது. இது முழுமையாக போட்டிருக்கோம். எல்லாமே 3/4 கிலோ 1 கிலோ அந்த சைஸில் தான் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்திருக்குது. கிலோவுக்கு 7-8 நிற்கிற மாட்ட சைஸ் பாறைக்குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். எல்லாமே 3/4 கிலோ சைஸில் தான் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட்டு 3 to 4 நிற்கிற மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாறை வந்திருக்குது. அரௌண்ட் 400 500 கிராம் சைஸில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குடிச்சோளம் வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட்டு 5 to 6 தான் நிற்கும் உங்களுக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடுவாலே ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். அரை கிலோ, 3/4 கிலோ, 1 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரை வந்திருக்குது. பெரிய சைஸ் சென்னவரை, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது. கிலோவுக்கு 5 to 6 நிற்கிற சைஸ் கோவாஞ்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 5 to 6 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டியில் ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஜஸ்ட் 2 தான் நிற்கும். 400 கிராம், 500 கிராம், 600 கிராம் அந்த சைஸில் தான் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது. இது சங்கரானே சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கான் மீன் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்பு காரல் வந்திருக்குது. பெரிய சைஸ் கொம்பு காரல். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவால் எண்ணெய் ரெண்டு டைப்பாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 12 to 15 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவாலே பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். கிலோக்கு ஜஸ்ட் 6 to 7 நிற்கிற சைஸ் இது. பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் மீன் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான வெள்ளைக்கிழங்கான். அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் எண்ணெய் ரெண்டு டைப்பாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 20 தான் நிற்கும். அரௌண்ட் 20 தான் நிற்கும். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா கவுண்டு 35 to 40 count தான் நிற்கும் ஃப்ளவர் ஆலில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தில் பெரிய பெரிய சைஸ் எடுத்திருக்கோம். 1 கிலோ சைஸ்லாம் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் சுறா வந்திருக்கு. அதோட துண்டம் போட்டிருக்கோம் இன்றைக்கி. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே நம்மளோட பீரிச் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.